இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மக்கள்லாம் ரொம்ப அமைதியா சகோதரத்துவத்தோட இருக்கிற ஒரு இடத்த வந்து பாஜக அரசியலாக்க முயற்சி பண்ணுதா?
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஒரு பிரச்சனை உள்ளூர்ல பிரச்சனையானா தான் அதை தமிழ்நாடு பூரா பேசணும்னு சொன்னா, அப்ப வேங்கவயல் பிரச்சனையை பத்தி திருமாவளவன் பேசக்கூடாதுல்ல?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்சது போ. போடா போடா.
அவர் பிரச்சனை இல்லை, அது புதுக்கோட்டையில மாவட்டத்துக்குள்ள அது ஒரு கிராமத்தில் உள்ள பிரச்சனை தானே. அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவிக்கு வந்த பிரச்சனையை அது கிண்டிக்குள்ள மட்டும் தானே பேசணும். நீங்க எதுக்கு அதை வந்து டி நகர்ல உட்காந்துட்டு பேசுறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அயோத்தி பிரச்சனை அயோத்தியில மாத்திரமா பேசுனாங்க. உலகமே அதை உற்று கவனிச்ச உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிகழ்வு இல்லையா அயோத்தியா? அப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை திருப்பரங்குன்றம் தான் பார்த்துக்கணும், பழனியில பிரச்சனை பழனி தான் பார்த்துக்கணும். உள்ளூர் உள்ளூர்னு சொல்லி பேசி ஒரு புதிய ஒரு வாதத்தை உருவாக்கிட்டு போறீங்க. அப்போ நீங்க எந்த உள்ளூர் பிரச்சனை பேச மாட்டீங்க?
இந்த பொழப்புழைக்கிறது கீழே கிடக்குற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம். டேய், வாயை திறந்து பேசுடா. வாயை வச்சிருக்க. நீ பேச மாட்டடா.
நீங்கெல்லாம் அப்ப உள்ளூர் பிரச்சனை மாத்திரம் தான் பேசுறீங்களா? நீங்க மற்ற ஊர் பிரச்சனை நீங்க இன்னொருத்தர் பேசுறது இல்லையா? நீங்க ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு தூத்துக்குடிக்காரன் மட்டும் தான் பேசினானா? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட செத்து போனதெல்லாம் தூத்துக்குடிக்காரன் மட்டும் தானா? தமிழ்நாடு எங்க மதுரையில வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அன்னைக்கு நைட்டு ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கலந்துக்கிட்டான்னு சொல்லி. இவன் அங்கே போனா நீங்க கேட்கல அன்னைக்கு ஸ்டெர்லைட்டுக்கு?
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
நான் இதோட ஒவ்வொரு பிரச்சனையா பேசணும்னு நினைக்கிறேன். சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அதுல
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
கொஞ்ச நாளைக்கு முன்பாக ராமகோபாலன் வகையராக்கள் செய்ய முயற்சி செய்ததை இப்போதைக்கு ஹச்ராஜா வகையராக்கள், annamalai வகையராக்கள் செய்யறாங்க.
முதல்ல என்னைக்குமே இந்த எல்லை தாண்டி போறதுல சு வெங்கடேசன் ரொம்ப ஆர்வம் காட்டுவார். நீங்க வச்ச வாதம், முதல் கேள்வியில வச்ச வாதத்துக்கு நான் வர்றேன். சு வெங்கடேசனுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சம்பந்தம்? அவர் மதுரை எம்பி.
ஆமா வாங்க போலாம்.
நீ வந்தா கொலை பண்ணிடுவே உன்னை.
நான் எங்கனே வரேன்? நீங்களா பெரியவங்களா பார்த்து பேசி இந்த லவ் உருப்பட.
அது அது
திருப்பரங்குன்றத்துக்கு எம்பி மாணிக்கம் தாக்கூர் தான், காங்கிரஸ் எம்பி. வழக்கம் போல அவர் தொகுதி பக்கம் வர்றதில்லை.
விருதுநகருக்குள்ளதான் அவர்.
இந்த பிரச்சனையில அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, காணவில்லைன்னு வேணா விளம்பரம் கொடுக்கலாம். மாணிக் தாக்கூர் பேச வேண்டிய விஷயத்த சு வெங்கடேசன் ஏன் பேசுறாரு? நான் உங்க கேள்விக்கு வரேன். இப்போ
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
எல்லாம்
சு வெங்கடேசன் காவல் கோட்டம்னு ஒரு புத்தகம் எழுதி சாகித்ய அகாடமி வாங்கினார்ல, அதுல இந்த திருப்பரங்குன்றம் மலையை பத்தி எழுதியிருக்காரா இல்லையா? இந்த சிக்கந்தரை பத்தி அவர் எழுதியிருக்கிறாரா இல்லையா? குமார கம்பனனை பத்தி அவர் எழுதியிருக்கிறாரா இல்லையா? சிக்கந்தர் ஆட்சி எவ்வளவு கொடுங்கோல ஆட்சியா இருக்குன்னு சு வெங்கடேசன் காவல் கோட்டத்தில் எழுதியிருக்கார்.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
என்ன தேடுற?
எவ்வளவு கொடூரமான சூழல்ல மதம் மாற்றம் நடந்துச்சுன்னு வெங்கடேசன் எழுதியிருக்காரு. நான் சொல்றது ஏதோ ராமகோபாலன் வகையரா எழுதுனது இல்லை, ராமஸ்ரீனிவாசன் வகையரா எழுதுனது இல்லை, சு வெங்கடேசன் எழுதுனதை நான் சொல்றேன்.
ஏயா யோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி நாலு மாமன் இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல
காவல் கோட்டத்துல அதுக்கு தான் அவர் சாகித்ய அகாடமி ஆயிருக்காரு. அப்ப விருது வாங்கணும்னா உண்மையை எழுதுவீங்க, நீங்க எம்பியா தொடரணும்னா வாக்கு வங்கி அரசியல் செய்வீங்களா?
சார், நான் வரலாறு
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அது என்னமோ வரலாறுல நடந்துட்டு போகுது. இப்ப மக்கள் நல்லா அமைதியா இருக்கும்போது திடீரென்று நீங்க வந்து ஆடு கோழி எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்வதற்கான காரணம் என்ன?
நீங்க அமைதியாக இருக்கும்போது ஆடு கோழி எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் என்னன்னு கேக்குறேன்.
அதுதானே வழிமுறையா வரலாறா நடந்துட்டு இருக்கு. மேல தர்கா இருக்கு சார், தர்கால உட்காந்து தயிர் சாதமா சாப்பிட முடியும்னு கேக்குறாங்க.
தர்கா உட்கார்ந்து இருக்கிறது கோவில்ல சார்.
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு.
ஒரு இந்து கோவில்ல ஒரு இந்து மலையில தர்காவுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு நீதிமன்றத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொல்லலாம்.
அது இந்து மலை நம்ம சொல்லலாமா? அது ஒரு மலை, திருப்பரங்குன்றம் மலை, அதுல முருகன் கோயிலும் இருக்கு, தர்காவும் இருக்கு.
அதான் திருப்பரங்குன்றம் முருகன் இருங்க சார்.
அந்த மலை ரெண்டு பேத்துக்கும் சம்பந்தமானது தானே?
தினசரி ஆயிரக்கணக்கான பேர் கிரிவலம் வர்றாங்கல்ல.
ஆமா,
பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருப்பரங்குன்றத்துல லட்சக்கணக்கான பேர் கிரிவலம்னா மலையை சுத்தி வர்றதா கிரிவலம் வர்றாங்கல்ல. அது என்ன நினைச்சு வர்றாங்க? அது
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க
ரெண்டு அந்த மலைங்கிறதே ரெண்டு, ஒரு கோயிலும் இருக்கு, ஒரு தர்காவும் இருக்கு. நீங்க வந்து அது இந்து மலை, அது வந்து முருகனுக்கு தான் ஃபுல்லா சொந்தம் அப்படின்னு பேசுறது சரியான்னு கேக்குறேன்.
நான் சொல்லலைங்க, நீதிமன்றம் சொல்லுது.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ,
33 சென்ட் இடம் தர்காக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. தர்காவுக்கு 33 சென்ட் இடம் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒதுக்குனது மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு விழாவும் எப்படி கொண்டாடணும் அவங்க அப்படின்றதுக்கும் வரையறை கொடுக்கப்பட்டிருக்கு. தர்காவுக்கு போறதுக்கு எங்களுக்கு தனியா இடம் வேணும்ல, இங்க இருந்து அதை போய் ரீச் பண்ணணும்ல, அதையெல்லாம் கோவில் நிர்வாகமே உங்களுக்கு செஞ்சு தரும்னு சொல்லியிருக்கு.
ம்
இப்பயுமே தர்கா தான் அவங்குது. தர்காவுக்கு போற பாதை HRNCக்கோ கோயிலுக்கோ சொந்தமானது. அங்க இருக்கிற கரண்ட்டு HRNC பேர்ல அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்த மின்சாரம்.
ம்
அந்த 33 சென்ட் இடம் மாத்திரம் தான் அவங்களுக்கு.
ஆ, டேய் அல்ல கைகளா வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
இது தெரியாம மைதா மாவுல செஞ்ச மனுஷ குரங்கு, காட்டுல இருந்து தப்பிச்சு வந்த கருங்குரங்கு, இது என்ன ஜாதி குரங்குன்னே தெரியல.
நல்ல வேளை உங்களை சொல்லலைங்க.
இவனெல்லாம் குரங்குன்னு சொல்லி நான் குரங்கு கேவலப்படுத்துவேனா? இதுங்கெல்லாம் சேர்ந்து என்ன என்ன கலாட்டா பண்ணுச்சு தெரியுங்களா?
மொத்த மலையுமே நம்ம இந்துக்கள் மலைன்னு சொல்ல முடியுமா? அப்ப
தர்காங்க 33 சென்ட்டுங்க அவனுக்கு, அந்த இடம் தாங்க அவங்களுக்கு. நான் ஒரு உங்களுக்கு இன்னும் கூட புரியும்படியா இன்னொரு உதாரணம் சொல்றேன். திருச்செந்தூர் முருகன் கோயில் சைவ கோயிலா வைணவ கோயிலா?
நீங்க இந்து கோயில்ன்றவீங்க.
சைவ கோவில். அதுல மூன்றாம் பிரகாரத்துல ரங்கநாதர் படுத்திருக்கிறாரு. அப்ப அது வைணவ கோவில்ங்களா? சைவ திருக்கோவில்ல வைணவ மரபுகள் அந்த இடத்துல அனுமதிக்கப்பட்டு அந்த குறிப்பிட்ட பகுதியில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன்.
மேல இருக்க காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் யாரும் ஆடு கோழி பலியிடல, அங்க இருக்க தர்கால தானே பலியிடுறாங்க.
இருக்கலாமே சார். அந்த மலை புனிதம் சார், பண்ணக்கூடாது சார். ஹிந்து சென்டிமெண்ட்ஸை மதிச்சு பழகுங்க. தமிழ்நாடு புறா தமிழ்நாடு சென்டிமெண்ட் கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்கும் சார்.
சென்டிமெண்ட் வந்து உங்க சென்டிமெண்ட் உங்களோட வச்சுக்கணும், அடுத்த கட் பண்ற சென்டிமெண்ட் வச்சுக்க முடியாது.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
எல்லி மேல என்ன குத்தி நிக்குது?
தோல்ல தூக்கி ஆட்டை போட்டுட்டு கோழியை கையில வச்சுக்கிட்டு நான் போய் மேல வெட்டுவேன்னு சொல்லிட்டு சோசியல்
என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா?
மீடியா விளம்பரப்படுத்திட்டு போக முடியாது.
அதுதான் சார் பரம்பரை பரம்பரையா வழக்கமா வருஷ வருஷமா நடந்துட்டு இருந்திருக்கு.
இல்ல இல்ல, அப்படி கவனத்துக்கு வரல,
10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதான் வந்துட்டு இருந்திருக்காங்க.
அதுவே தப்பு. பிரச்சனை வந்திருக்கணும்.
இப்ப ஆடு கோழி பலியிடுறது முஸ்லீம்கள் மட்டும் இல்ல, நேர்த்தி கடன் செலுத்திட்டு இந்துக்கள் போய் அங்க பலியிடுறாங்க.
யார் செஞ்சானே சார் தப்பு தப்பு தானே. நாங்க வந்து ஆடு கோழி தான் பலியிடக்கூடாதுன்னு சொல்றோமே தவிர அதை முஸ்லீம் செய்யக்கூடாது இந்து செய்யக்கூடாதுன்னு நாங்க சொல்லவில்லை.
சார் அவங்களுடைய வழிபாட்டு உரிமையில நீங்க எப்படி தலையிட முடியும்னு கேக்குறேன்.
நீங்க தனியா தர்கா வச்சுங்க சார். இப்ப கோரிப்பாளையம் தர்கால நீங்க ஏதாவது ஆடு கோழி பலி நாங்க தடுத்தோமா?
தடுக்க முடியாது.
சோழ வந்தா இங்கேயும் தடுப்போம்.
நாங்க சிரிப்பா இருப்போம், ரொம்ப சீரியஸான ஆளுங்க.
இன்னைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய எல்லா ரெவன்யூ ரெக்கார்ட்லையும் யூடிஆர்ல இது சிக்கந்தர் மலைன்னு இருக்கு. அரசாங்கத்தினுடைய ரெவன்யூ ரெக்கார்டு படி 33 சென்ட்ல ஒரு தர்கா இருக்கிறதுனால இவ்வளவு பிரம்மாண்டமான மலையை சுத்தி கோவில் மலை முதல் அறுபடை வீடெல்லாம் விட்டுட்டு அதை சிக்கந்தர் மலைன்னு ரெக்கார்டுல ரெவன்யூ ரெக்கார்ட்ல குறிப்பிடுற உரிமை உங்களுக்கு இருக்கா? இது சிக்கந்தர் மலைன்னு சொல்ற தகுதி தமிழ்நாடு அரசுக்கு இருக்கா? ஏன் இருக்கு சொல்லுங்க, அது காரணம் சொல்லுங்க.
சார் மேல சிக்கந்தர் பாதுஷா தர்கா இருக்கு, அவங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க.
அப்ப நான் முருகன் கோவிச்சுட்டு மறுபடியும் பழனிக்கு போயிடலாமா?
கையை விரிச்சு சும்மா சொல்லேன்டி.
நான் முஸ்லீமா இருந்தா இது சிக்கந்தர் மலைன்னு சொல்லலாம், சொல்லிட்டு போவோம். வீட்டில் நீ உன் பொண்டாட்டி பிள்ளைன்னு சொல்லிட்டு போ, எனக்கு அது பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் என்ன சொல்லலாம்னு சொல்லுங்க, ரெவன்யூ ரெக்கார்டில் என்ன சொல்லலாம்னு சொல்லுங்க. அதுல சிக்கந்தர் மலை இருக்குன்னு சொல்றதுதான் எனக்கு பிரச்சனை.
அது வரலாற்றுல என்ன இருக்குன்னு பார்த்து அவங்க ஒரு விளக்கத்தை வச்சிருக்கலாம். நீங்க பேசுறதுக்கு என்ன பதில்?
அடேங்கப்பா, என்ன விளக்கம்? ஒரு விளக்கம் ஒரு புண்ணாக்கு புடலங்காயம் கிடையாது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
கேவலமான வாக்கு வங்கி அரசியல் சிக்கந்தர் மலை. அது நான் பிஜேபி காரங்களும் அப்புறங்க புனிதமா நினைக்கிற ஒரு மலையை அவன் சிக்கந்தர் மலைன்னு சொன்னா எவனா இருந்தாலும் நான் எதிர்ப்பேன். அப்படி ஏத்துட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. கவர்மெண்ட் ரெக்கார்டை மாத்த சொல்லுங்க. இது ஆடு கோழி வெட்டு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.